Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிர்பாக்கியமா அல்லது பாக்கியமா? இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏன் இந்த நிர்பாக்கியமான வாழ்க்கை எனக்கு? இந்த பார சிலுவையை சுமக்க நான் என்ன பாவம் செய்தேன் என்று விசுவாசிகள் முறுமுறுக்கும் அவலத் தொனியை கேட்டிருக்கின்றீர்களா? ஆம், இப்படியான சத்தங்கள் ஆங்காங்கே அவ்வப்போது தொனிக்கின்றது. ஆனால் பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே என்று பரிசுத்த வேதாகமம் கூறும் வண்ணமாக இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற உபத்திரவங்கள் இரத்தம் சிந்துதலுக்கும் மரணத்திற்கும் ஏதுவானவைகள் அல்லவே. ஆனால் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை இன்ன என்பதை அறியாததினாலே இது தங்களுக்குண்டான பாக்கியம் என்று உணராமல் இது ஒரு நிர்பாக்கியமான வாழ்வு என்று அறிக்கை செய்கின்றார்கள். இந்த நாட்களிலே மாத்திரமல்ல, வனாந்திரத்தின் வழியாக மோசேயானவன் தேவ ஜனங்களை வழிநடத்தி செல்லும் போது அவர்கள் அநேகம் தரம் முறுமுறுத்து கலகம் பண்ணினார்கள். ஆதி அப்போஸ்தலரின் நாட்களிலும் கூட தங்களுக்குண்டாயிருக்கின்ற உபத்திரவங்களை குறித்து விசுவாசிகள் குழப்பமடைந்திருந்தார்கள். அதனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் விசுவாச வாழ்க்கையும் அதிலே நிலைத்திருப்பதன் அவசியத்தையும் குறித்து பேதுரு இவ்வண்ணமாக கூறியிருக்கின்றார். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். எனவே அழைப்பின் மேன்மையை அறிந்து கொள்ளுங்கள். சில காலம் தோன்றி மறையும் உபத்திரவங்களைக் கண்டு விசுவாசத்திற்கு எதிராக வார்த்தைகளை பேசாமல் நித்தியம் நித்தியமாய் நிலைத்திருக்கும் பரலோக வீட்டை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு தாமே ராஜாதி ராஜாவாக ஆளுகை செய்வார். நாமும் அவருடைய பங்காளிகளாக அவரோடு கூட ஆளுகை செய்வோம். எனவே விசுவாச வாழ்க்கையானது பாக்கியமுள்ள வாழ்க்கை என்று அறிக்கை செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். பாக்கியம் பெற்ற சந்ததியாய் எங்களை உமக்கென்று வேறு பிரித்த தேவனே, இந்த உலகத்தினால் உண்டாகும் நெருக்கங்களைக் கண்டு சோர்ந்து பின்னிட்டு போய்விடாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 10ஆம் வசனம் வரை.